Veg Cola உருண்டை கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு கடை கடை குடுக்குடுன்னு பார்க்கலாமா? சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, புதினா தழை, மல்லித்தழை, பச்சை மிளகா தனித்தனியாக ஒன்று ஒன்றா அரைச்சி இது மாதிரி போட்டுக்கோங்க. மீல் மேக்கரை சுடுதண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது மாதிரி அரைச்சி சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறமா அது கூட வெங்காயம், புதினா தழை, உப்பு, அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அம்மா அட போங்கடா, இதுக்கு மேலே என்னால் மூச்சடக்கி சொல்லவே முடியாது. ஒரு நிமிஷம் வீடியோவில் நான் வேணால் கீழே லிங்க்கில் இதோட ஃபுல் வீடியோ கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். செம சூப்பராக வந்துருந்துச்சு. வச்ச நிமிஷத்தில் காலியாயிரும். நீங்களும் சப்பாத்தி, ரைஸ் எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.